Welcome to our kitchen.
Okay, இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் நம்ம கிச்சனில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரிஞ்சால் பன்னீர் கிரேவி ஒன்று பண்ண போகிறோம். அதை எப்படி பண்ண போகிறோம் அப்படின்றத நம்ம ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்க்கலாமா? வாங்க. ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காய், ஒரு 100 கிராம் பன்னீர். ஓகேங்களா? இதை வந்து முதல்ல வந்து இந்த கத்திரிக்காய் நம்ம நாலாக கட் பண்ணி எண்ணெயில் வதக்கிக்கணும். ஓகேங்களா? ரைட், ஃபர்ஸ்ட் அந்த ப்ராசஸ் நம்ம பார்ப்போம். இது வந்து ஒரு 50 ml.
50 ml groundnut oil போட்டிருக்கோம். அடுப்பை பற்ற வச்சு, அதாவது தவா கொஞ்சம் சூடாகணும். ஏன்னா எண்ணெயில தான் கத்திரிக்காவை நம்ம போட்டு வதக்க போறோம். ஸோ வண்டர்பீட்டர் மசாலா நீங்க வெளியில போய் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல வந்து கொஞ்சம் தித்திப்பு தன்மை இருக்கும். அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்ல பண்ண போறாரு.
ஃபர்ஸ்ட் வந்து இந்த கத்திரிக்காவை வதக்கிக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் தண்ணி இருக்கும், நீங்கள் வந்து கொஞ்சம் துடைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம்
இந்த எண்ணெய் வந்து எல்லா கத்திரிக்காய் அந்த கட் பண்ணி வந்துட்டு இல்லையா, அது எல்லா சைட்லயும் படம் இது வர மாதிரி ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி பண்ணணும்.
இது ஒரு 1 மினிட் ஆனதுக்கப்புறம் இந்த பன்னீரும் அதில் ஆட் பண்ண போகிறோம். இப்போது ஒரு 2 மினிட் நம்ம வதக்கிருக்கிறோம். இந்த டைம்லேயே வந்து கொஞ்சம் நம்ம சால்ட் போட்டிருப்போம். அப்போ அந்த கத்திரிக்காயே சால்ட் கொஞ்சம் ஊறும். நெக்ஸ்ட்டு இந்த இதுலேயே வந்து நம்ம இப்போ பன்னீரும் போட்டுக்கிறோம். பன்னீரும் போட்டு நம்ம வந்து இது மாதிரி சாட்டே பண்ணுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம கிரேவி பண்ணும்போது பன்னீர் உடையாது. எஸ், இல்லை அவ்வளோதான்.
இன்னும் கலர் மாறணும்.
இந்த டைமில் வந்து நம்ம கொஞ்சம் மஞ்சள் போட்டு இதை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். மஞ்சள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அப்படி போடுங்க. எஸ், பாருங்க, ஒரு கலர் ஸ்ட்ரக்சர் வந்திருக்கா? எஸ், இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதை இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் ப்ராசஸ்க்கு இப்போ போகலாம். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து அந்த யூஸ் பண்ண ஆயிலே இன்னும் ஒரு 20 ml 25 ml நம்ம ஆயில் போட்டுக்கிட்டோம். இப்போ வந்து ஒரு 2 ஆனியன் வந்து மீடியம் சைஸ் ஆனியன் பொடியாக நறுக்கி போட்டிருக்கிறோம். இது வந்து நம்மளுக்கு ஒரு செமி கிரேவி கன்சிஸ்டன்சி வரப்போது. கலக்கம் பண்ணலாம். ஆனியன் வந்து ஒரு 70% வந்து வேகட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இப்போது இது வந்து ஒரு 60-70% வந்து வெந்திருக்கு. இப்போ நம்ம நெக்ஸ்ட் வந்து பொடியாக நறுக்கி வச்சிருக்கிற தக்காளி ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளி. இந்த தக்காளி வந்து இப்போ நல்லா மசியணும், அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும்.
இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு தட்டு மூடி சிம்மில் வச்சு ஒரு 3 to 4 minutes விட்டுடுவோம். இப்போ ஓப்பன் பண்ணலாம். இந்த தண்ணி வந்து வேஸ்ட் பண்ண வேணாம், அப்படியே இதிலே போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ வந்து நம்ம இதை வந்து நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிப்போம். இதுக்கு அடுத்தது வந்து நம்ம எல்லாமே சிம்மில் தான் நம்ம போட்டு வதக்க போகிறோம். ரைட், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, இது சேம் ரேஷியோவில் செஞ்சது ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன். இந்த நல்லா மிக்ஸ் ஆகணும். இதுக்கு நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் இப்போ போட போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன்
மிளகா பொடி
ரெட் சில்லி பவுடர், ஓகேங்களா. அடுத்தது ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா பவுடர், ஓகேங்களா. அதுக்கப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூனுக்கு ஜீரக பவுடர். அதுக்கு அடுத்தது ஒரு அரை டேபிள் ஸ்பூனுக்கு சோம்பு பவுடர். ரைட், இப்போ இது எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு 100 ml water ஊற்றுறோம், ஓகேங்களா. இப்போ வந்து ஃப்ளேம் ஹையில் வைக்கிறேன் நான். இப்போ திரும்ப இது எல்லாமே வந்து கம்பைன் ஆகணும். இந்த டைமில் வந்து நம்ம உப்பு செக் பண்ணிக்கிறோம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணுறது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஒரு நிமிஷம் கொடுங்க, நான் இன்னும் உப்பு போடல இதுக்கு, ஓகேங்களா.
ஃபர்ஸ்ட் நம்ம கத்திரிக்காய் போடும்போது ஒரு ஸ்பூன் போட்டோம் இல்லையா, அந்த உப்பு தான்.
இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் போடுறேன். அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன், 1.25 டீஸ்பூன், not table spoon, ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்படி உப்பு தேவைப்படுதோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து நான் பிங்க் சால்ட் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்களும் பிங்க் சால்ட் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஜாயிண்ட் பெயின்ஸ்க்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லது இது. இப்போ ஒரு நிமிஷம் வந்து ஹையில் வச்சு இந்த தட்டு மூடுறேன் நான். இப்போ வந்து சிம்மில் வந்து ஒரு 2 மினிட்ஸ் வைக்கிறேன். அப்படியே ஒரு 6 மினிட்ஸ் ஆச்சு, ஓப்பன் பண்ணுவோம். அந்த தண்ணி கூட வேணும் நம்மளுக்கு. இந்த தண்ணி வந்து நன்னீர் சொல்லுவாங்க, இதை வேஸ்ட் பண்ணாதீங்க. இது நீங்கள் சாப்பாடு வச்சிங்கன்னா கூட அதில் வந்து இந்த எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரில் அந்த தட்டில் வந்து இந்த நன்னீர் கிடைக்கும், அதை குடிங்க, ரொம்ப நல்லது. பாருங்கள், இந்த மாதிரி வந்து எப்படி அழகாக பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்படி பிரிஞ்சு வரணுங்க. ஒரு நிமிஷம் இருங்க, இப்போ கலக்குங்கம்மா. இப்போ ஃபைனல் ஸ்டேஜுக்கு நம்ம வந்துட்டோம்.
பாருங்களா, இவ்வளோதான் நம்மளுக்கு கிரேவி இப்போ நைட்டுக்கு பண்ணியிருக்கிறோம். இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பரோட்டா வாங்கியிருக்கேன். அந்த பரோட்டாக்கு நம்ம இந்த கிரேவி யூஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இப்போ இதில் வந்து நான் முக்கியமாக வந்து ஒரு சின்ன வேலை பண்ண போகிறேன். உங்ககிட்ட இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இப்படியே கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நான் வந்து ஒரு ரெடிமேட் பவுடர் நான் ஆட் பண்ண போகிறேன். உங்களுக்கு ரெடிமேடாக வந்து பன்னீர் பட்டர் மசாலா பவுடர் கிடைச்சதுன்னா சும்மா இதில் வந்து
ஸ்பூனா
ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுங்க போதும். இவ்வளோதான். இது வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் திக்னஸ் கிடைச்சிரும். இப்போ முக்கியமான நம்ம கட்டத்துக்கு வந்துட்டோம்.
பாருங்க, இது வந்து கலரவே இங்க வந்து திக் ஆயிடுச்சு பாருங்க.
இந்த பன்னீர் பட்டர் மசாலாவில் பார்த்தீங்கன்னா கேஷ்யூநட் வந்து அவங்க வந்து வறுத்து அரைச்சி வச்சிருப்பாங்க. அதனால இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு திக்னஸ் கிடைச்சிரும். இப்போ நம்ம முக்கியமான கட்டத்துக்கு வந்திருக்கிறோம். அதாவது நம்ம ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது நம்ம கத்திரிக்காவும் பன்னீரும் வந்து நம்ம ஆயிலில் வந்து ரோஸ்ட் பண்ணியிருந்தோம் இல்லையா? இப்போ அதை இதில் ஆட் பண்ணிட்டு ஜஸ்ட் ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி அப்படியே தட்டு மூடிட போகிறோம். அப்படியே போடுறேன், அவ்வளோதாங்க. ஜஸ்ட் ஜென்டலாக வந்து அப்படி மிக்ஸ் பண்ணி, எஸ், இந்த கிரேவி அவுட்புட் எப்படி வந்ததுன்னு நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எனக்கு சொல்லுங்கள். வேற ஒரு புது வீடியோவில் சீக்கிரமாக நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அன்டில் then
இன்னும் இந்த கிரேவி முடியவே இல்லை, அவுட்புட் காமிக்கணும்.
அவுட்புட் அப்புறம் காட்டலாம்.
அதுக்குள்ள டைம் கிடைச்சதுன்னா போதும், உடனே எல்லாம் பேசிடுறீங்களா?
ஒரு நிமிஷம் கொடுங்க. அவ்வளோதான். இதுதான், இவ்வளோ போதும். அப்படி எடுத்து அப்படி புரட்டி விட்டுட்டிங்கன்னா போதும். இதில் வந்து நான் இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த கஸ்தூரி மேத்தி இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு அரை டீஸ்பூன், ஓகேங்களா, அதை வந்து நான் ரோஸ்ட் பண்ணி இதில் அப்படியே வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ண போகிறேன்.
கஸ்தூரி மேத்தி.
அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து இது சிம்மில் இருக்குது, அப்படியே இருக்கட்டும். நான் அந்த கசூரி மேத்தி எடுத்துன்னு வரேன். ஓகே, இப்போ ஃபைனலாக வந்து நம்ம கசூரி மேத்தி பாருங்க, இதை ரோஸ்ட் பண்ணியிருக்கிறேன். நான் வந்து அவனில் வச்சு நான் ரோஸ்ட் பண்ணிக்கிட்டேன். பாருங்க, இப்படி வந்து பொடியாக அழகாக வந்துருங்க. ஒரு நிமிஷம் வச்சு பாருங்கள், சூப்பராகிடும். ரைட், இப்போ பாருங்கள் என்ன எப்படி அழகாக பிரிஞ்சு வந்திருக்கு.
எண்ணெய் எல்லாம் சூப்பரா பிரிஞ்சு வந்து.
இப்போ வந்து இதை அப்படியே போட்டுட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு அப்படி போடுவோம். பார்க்கும்போதே டெம்டிங்காக இருக்குல்ல, செய்து சாப்பிட்டுட்டு சொல்லுங்கள், நிஜமாக நல்லாயிருக்கு. இதுக்கு மேலே வந்து நீங்கள் பட்டர் வேணால் பட்டர் போட்டுக்கலாம். டே டைமில் பட்டர் போட்டுக்கோங்க, நைட் வேண்டாம். ஓகேங்களா? குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குறீங்கன்னா பட்டர் போட்டுக்கோங்க. ஓகே, பாருங்கள் எப்படி வந்திருக்குது, நல்லா இருக்கா? ஓகே, thank you. இன்னொன்று, எங்கள் சேனலில் நாங்கள் பாய் சொன்னால் கூட வீடியோ கண்டினியூ ஆகும். அதனால் எங்களையும் வந்து உங்கள் பிறக்காத குழந்தைங்களா நினச்சி மன்னிச்சிடுங்க. Thank you, thank you for வாட்சிங் this video. மறுபடியும் வேற ஒரு வீடியோவில் சீக்கிரமாக வந்து நாங்கள் சந்திக்கிறோம். Until then, bye.
bye.